டிடி நெக்ஸ்ட் மேகசினில் என்ன ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் அந்த படத்தை பிரசாந்த் நீல் தான் டேரக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் கடைசியில் வந்து கேஜிஎஃப் த்ரீக்கான லீட் இருக்குது, கேஜிஎஃப் த்ரீலையும் ஏகே பண்ணுறாரு அப்படின்றத டிடி நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரசாந்த் நீல் ஏகே இந்த ரெண்டு காம்போவும் பார்த்தீங்கன்னா நடக்கணும் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ட்ரீமாக இருக்குது. இது ஒரு ட்ரீம் பேர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்டாக இருக்கட்டும், மாஸ் ஆக்ஷன் சீன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கும் பிரசாந்த் நீலுக்குமான அந்த சீக்வன்ஸ் எல்லாம் பயங்கரமாக ஷூட் ஆகும் தேட்டரில். ஸோ யாஷை பொறுத்தளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ரொமான்டிக் மூவி இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். அவரையே கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா கேஜிஎஃப் அப்படின்ற ஒரு படத்தை கொடுத்து அவரோட வேற லெவலான ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா டாக்ஸிக் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய படத்தில் நடிச்சிருக்காரு. அப்போ ஏகே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு மாஸ் ஆக்ஷன் ஹீரோ, அது எல்லாத்துக்குமே தெரியும். அந்தளவுக்கு ஒரு புல் ஆஃப் இருக்க ஒரு ஹீரோ. அவரை கொண்டு வந்து படம் எடு எடுக்கிறாரு அப்படின்னும் போது அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நினச்சி பாருங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சுன்னா வேற லெவலில் சம்பவமாக இருக்கும். பிரசாந்த் நீலை பொறுத்தளவுக்கு ஏகேவே ஏற்கனவே ஏகே மீட் பண்ணி கதை சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருந்தேன். ஏகே சிக்ஸ்டி டூலேயே பார்த்தீங்கன்னா விக்னேஷ் சிவன் வெளியே போனதுக்கு அப்புறமா பிரசாந்த் நீலி கூப்பிட்டு கதை கேட்டிருக்காரு. மகிழ் திருமேனி வரதுக்கு முன்னாடி நம்ம பிரசாந்த் நீலும் பார்த்தீங்கன்னா அந்த கதையை சொல்லியிருக்காரு நம்ம ஏகேக்கு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனியை சஜஸ்ட் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக்கா தான். அப்போ தான் வந்து நம்ம ஏகே சொல்லிட்டாராமா, நம்ம கண்டிப்பாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், ஆனால் வந்து மகிழ் திருமேனி ப்ராஜெக்ட் முடிச்சிட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் பண்ணிட்டாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நம்ம ஏகேட்ட சொல்லிட்டாரா அந்த ப்ராஜெக்ட் வந்து ரெடி பண்ணி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக பிரசாந்த் நீல் தான் அப்படின்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா டிடி நெக்ஸ்ட் அஃபிஷியலாக ஷேர் பண்ணி விட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கேஜிஎஃப் த்ரீ ஏகே சிக்ஸ்டி சிக்ஸ்லேயே வந்து நம்ம பிரசாந்த் நீல் தான் பண்ணுறாரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மறக்காம ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணுறேன். Thank you very much friends.